ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். சுட சுட ரைஸ் வடிச்சிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்பு ஸ்பெஷல்னால் சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பெஷல். முள்ளங்கி, கேரட், மாங்காய்லாம் போட்டு ஒரு சூப்பரான சாம்பார் வச்சுருக்கேன். எத்தனை பேருக்கு முள்ளங்கி போட்ட சாம்பார் ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வெயில் காலன்றதுனால முள்ளங்கி போட்டு செஞ்சேன், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி கூடவே வந்து சைட் டிஷ்க்கு என்ன ரெடி பண்ணியிருக்கேன்னா முட்டை பொடி மாஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். நல்லா வந்து வெங்காயம்லாம் போட்டு ஒரு சூப்பரான முட்டை பொடி மாஸ் வந்து சைட் டிஷ்க்கு தயாராக இருக்குது. எங்கள் வீட்டில் இன்றைக்கி இந்த லஞ்ச் தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்சுன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி வீட்டில் இருந்துக்கிட்டே யார் யாருக்கெல்லாம் பார்ட் டைம் ஜாப் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கொடுத்துருக்கேன், அதுக்கும் டிஎம் பண்ணிங்கன்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் சொல்லி நான் உங்களுக்கு ஃப்ரீயாக ஐடி க்ரியேட் பண்ணி ஜாயின் பண்ணுறேன். இது ஜாயின் பண்ணுறது ஃப்ரீ தான், ஒரு ட்ரஸ்டடான கம்பெனி. விருப்பம் இருக்கிறவங்க இப்போவே மெசேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.